நடுவானில் திடீரென்று செயலிழந்த பயணிகள் விமானத்தின் இயந்திரம். இருபத்தாறாயிரம் அடியிலிருந்து கீழே நிலைக்குத்தாக இறங்கிய விமானம். உள்ளே அலறிய மக்கள். அதிசொகுசு காரில் வந்தவர்கள் மீது இருபத்தி மூன்று தடவை துப்பாக்கிச் சூடு. வெளியான திடுக்கிடும் தகவல்கள். துப்பாக்கிச் சூட்டுக்கான காரணம் இதுதான். கணேமுல்ல சஞ்சீவவின் நெருங்கிய கூட்டாளி கொழும்பில் சுட்டுக்கொலை. கொழும்பில் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பல துப்பாக்கிச் சூடு சம்பவங்கள் பதிவு. போலீசாருக்கு போதை வியாபாரிகளை காட்டிக் கொடுத்தவரை கடத்தி துப்பாக்கிச் சூடு. கிராமத்தை விட்டு வெளியேறுமாறு போலீசாரை விரட்டிய மக்கள். பொதுமக்கள் மீது கண்ணீர் புகை தாக்குதல். செம்மணி தொடர்பில் வெளியான அடுத்த திடுக்கிடும் தகவல். செய்மதி படத்தால் வெடித்த சிக்கல். கடும் பீதியில் அரச தரப்பு. தமிழர் பகுதியில் திருமணத்துக்கு புறம்பான உறவால் நேர்ந்த கொடூரம். சடலமாக மீட்கப்பட்ட குடும்பஸ்தர். வவுனியாவில் நடந்த திடுக்கிடும் சம்பவம். போலீஸ் உத்தரவை மீறிய மோட்டார் சைக்கிளை துரத்திச் சென்று துப்பாக்கிச் சூடு. ஒருவர் பரிதாப பலி. பையிலிருந்த பயங்கர ஆயுதம். குருநாகல் கொழும்பு வீதி கட்டிடம் ஒன்றில் தீ விபத்து. கரும்புகையால் சூழ்ந்த நகரம். யாழ்ப்பாணத்தை உலுக்கிய கோர விபத்து. அதீத வேகத்தால் பலியான இரு இளைஞர்கள். கடும் சோகத்தில் யாழ் மக்கள். யாழ் செம்மணி புதைகுழி தொடர்பில் அரசாங்கத்தின் நிலைப்பாடு வெளியானது. இலங்கையில் ஓய்வூதியம் பெறுவோருக்கு மகிழ்ச்சி தகவல். அதிகரிக்கும் தொகை. கந்தானையில் நேற்று காலை இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் காயமடைந்து சிகிச்சை பெற்று வந்த ஒருவர் உயிரிழந்தார். கந்தானை பொது சந்தை அருகே அடையாளம் தெரியாத இரு துப்பாக்கிதாரிகள் மோட்டார் சைக்கிளில் வந்து டி ஐம்பத்தி ஆறு துப்பாக்கியை பயன்படுத்தி கார் ஒன்றின் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தினர். காலை பத்து மணியளவில் இடம்பெற்றுள்ளதோடு இந்த தாக்குதலின் இலக்கு காரில் பயணித்த சமீர மனகர என்பவர் என போலீசார் தெரிவித்தனர். இவர் மறைந்த அமைச்சர் மங்கள சமரவீரவின் முன்னாள் பிரத்யேக செயலாளராக பணியாற்றியவர். துப்பாக்கிச் சூட்டில் காரில் பயணித்த இருவர் காயமடைந்து ராகம போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் அவர்களில் ஒருவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். சமீர மனகரவின் முதுகில் குண்டு காயம் ஏற்பட்ட போதிலும் அவரது நிலை கவலைக்கிடமாக இல்லை என வைத்தியசாலையின் வட்டாரங்கள் தெரிவித்தன. உயிரிழந்த நபரான உபாலி அமுனுவில சமீர மனகரவின் மைத்துனர் என தெரிவிக்கப்படுகிறது. சம்பவம் நடைபெற்ற போது இருவரும் உடற்பயிற்சி மையத்திலிருந்து வீட்டுக்கு திரும்பிக் கொண்டிருந்தனர். துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டதைத் தொடர்ந்து சாரதி காரை பின்னால் செலுத்திய போது அது அருகிலுள்ள மின்கம்பத்தில் கார் மோதியது. இதில் ஒரு பாதசாரி காயமடைந்தார். மேலும் அருகில் இருந்த பெண்ணின் ஒருவரின் கழுத்தில் கார் மீது பட்ட தோட்டா தாக்கியதில் அவர் காயமடைந்தார். ஆனால் அவரது நிலையும் கவலைக்கிடமாக இல்லை என தெரிவிக்கப்பட்டது. இதன் பொழுது முப்பது தோட்டாக்கள் கொண்ட டி ஐம்பத்தி ஆறு மெகசினில் இருந்து இருபத்தி மூன்று தோட்டாக்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளன. இந்த துப்பாக்கிச்சூடு சமீர மனகரவிற்கும் துபாயில் தலைமறைவாக இருக்கும் குற்றவாளியான கந்தானை கொண்ட ரஞ்சி மற்றும் அவரது நெருங்கிய கூட்டாளியான சூட்டி மெல்லி ஆகியோருக்கு இடையிலான மோதலின் விளைவாக நடந்திருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகின்றது. சமீர மனகர மங்கள சமரவீரவின் பிரத்யேக செயலாளராக பணியாற்றிய போது போதைப்பொருள் வைத்திருந்ததாக சந்தேகத்தின் பேரில் போலீசாரால் கைது செய்யப்பட்டார். உயிரிழந்த உபாலி குலரத்னவின் மீதும் இதேபோன்ற வழக்கு பதிவு செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். இருப்பினும் துப்பாக்கிச் சூட்டுக்கான உறுதியான காரணம் இன்னும் வெளியாகவில்லை. சம்பவம் தொடர்பில் மேல்மாகாண வடக்கு குற்றப்பிரிவு உள்ளிட்ட போலீஸ் குழுக்கள் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். துப்பாக்கிச் சூட்டை தொடர்ந்து போலீசாரால் தற்காலிக வீதி தடை அமைக்கப்பட்டு சோதனைகள் நடத்தப்படுகின்றன. நேற்றிரவு ராகம படவத்த பகுதியில் நடந்த துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் உயிரிழந்தார். முச்சக்கர வண்டியில் வந்த இரு துப்பாக்கிதாரிகள் பிஸ்டல் வகை துப்பாக்கியால் சுட்டுவிட்டு தப்பிச் சென்றனர். படவத்தை கிராம அபிவிருத்தி மாவட்டத்தில் அமைந்துள்ள வீடொன்றை குறிவைத்து துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டது. உயிரிழந்தவர் கணேமுல்ல சஞ்சீவ என்பவரின் நெருங்கிய கூட்டாளியான ஆர்மி உப்புள் என அடையாளம் காணப்பட்டார். துப்பாக்கிச் சூட்டுக்கான காரணம் மற்றும் துப்பாக்கிதாரிகளின் அடையாளம் குறித்து இதுவரையில் உறுதியான தகவல்கள் வெளியாகவில்லை. ககவத்தையில் போலீசார் மற்றும் பொதுமக்களுக்கிடையில் ஏற்பட்ட குழப்ப நிலை காரணமாக அங்கு கடும் பதற்றமான சூழல் ஏற்பட்டுள்ளது. போலீசார் மீது பொதுமக்கள் கற்களை கொண்டு தாக்குதல் நடத்திய நிலையில் அவர்களை கட்டுப்படுத்த போலீசார் கண்ணீர் புகை தாக்குதலை நடத்தினர். போதைப்பொருள் கடத்தல் தொடர்பில் போலீசாருக்கு தகவல் அளித்ததாக கூறப்பட்டு சுட்டு படுகொலை செய்யப்பட்ட ககவத்தையைச் சேர்ந்த இளைஞனின் இறுதிச் சடங்கு நேற்று மதியம் இடம்பெற்றது. இருபத்தி இரண்டு வயதுடைய இமாந்த சுரஞ்சன் என்பவர் இவ்வாறு படுகொலை செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் நேற்று குறித்த இளைஞனின் இறுதிச் சடங்கின் பின்னர் போலீசாருக்கும் கிராம மக்களுக்கும் இடையில் மோதல் ஏற்பட்டது. குறித்த கிராமத்தில் பாதுகாப்பு காரணங்கள் பொருட்டு சுமார் நூற்றி ஐம்பது போலீஸ் அதிகாரிகள் நிறுத்தப்பட்டனர். இதன்போது கொலை செய்யப்பட்ட இளைஞரின் உறவினர்கள் மற்றும் கிராமவாசிகள் இணைந்து இளைஞனின் மரணத்துக்கு போலீசாரும் பொறுப்பென்று கூறி அவர்கள் மீது கற்களை வீசி தாக்குதல் நடத்தினர். எனவே கிராம மக்களை கட்டுப்படுத்த போலீசார் கண்ணீர் புகை தாக்குதல்களை நடத்தியுள்ளனர். யாழ்ப்பாணம் அரியாலை சிந்துபாத்தி செம்மணி மனித புதைகுழியில் இன்று வரை நாற்பது மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக சட்டத்தரணி நிரஞ்சன் தெரிவித்தார். அதில் முப்பத்தி நான்கு முழுமையாகவும் நான்கு பகுதிகளவு எச்சங்களாகவும் இரண்டு சிறுவர்களுடையதாகவும் இனங்காணப்பட்டுள்ளன. இதேவேளை செம்மணி மனித புதைகுழியினுடைய அகழ்வு கட்டத்தின் எட்டாம் நாள் அகழ்வு நடவடிக்கை இன்று இடம்பெற்றது. அதில் முக்கியமாக செய்மதி மூலம் இனங்காணப்பட்ட புதிய பகுதியில் அகழ்வு பணிகள் இடம்பெற்றன. அதில் ஆரம்பத்தில் ஆடைகள் மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வவுனியா சமயபுரம் பகுதியில் தன்னுடைய மனைவி என அறியப்படும் பெண்ணையும் அந்த பெண்ணின் தாயாரையும் கத்தியால் குத்தி காயப்படுத்திய குடும்பஸ்தர் ஒருவர் கிணற்றிலிருந்து சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் சமயபுரம் பகுதியில் நேற்றிரவு ஏழு முப்பது மணியளவில் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் வவுனியா சமயபுரம் பகுதியில் உள்ள வீட்டுக்கு நேற்று முன்தினம் இரவு வருகை தந்த உயிரிழந்த நபர் வீட்டில் இருந்த பெண்ணையும் அவரின் தாயையும் கத்தியால் குத்தி காயப்படுத்தினார். அதைத் தொடர்ந்து வீட்டை தீயிட்டு கொளுத்தினார். இதனால் படுகாயமுற்ற இரு பெண்களும் அங்கிருந்தோரால் மீட்கப்பட்டு வவுனியா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர்.
இந்நிலையில் குறித்த குற்றச்செயலை புரிந்துள்ளதாக சந்தேகிக்கப்படும் குடும்பஸ்தர் வீட்டின் கிணற்றில் விழுந்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இதேவேளை உயிரிழந்த குடும்பஸ்தரும் காயமுற்ற பெண்ணும் வெவ்வேறு பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் என கிராம மக்கள் தெரிவித்ததோடு அவர்கள் இருவரும் கணவன் மனைவியாக கடந்த ஒரு வருட காலமாக சமயபுரம் பகுதியில் வசித்து வந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் அவர்கள் இருவரும் ஏற்கனவே வெவ்வேறு திருமணங்களை முடித்துள்ளதாகவும் போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. சம்பவத்தில் முப்பது வயதான பெண்ணும் அவரின் தாயாரும் காயமற்ற நிலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். சம்பவத்தில் கிருஷ்ணகுமார் வயது நாற்பத்தைந்து என்ற நபர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். மேலும் சம்பவம் தொடர்பில் வவுனியா போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். நீர்கொழும்பு துங்கல்பீட்டிய பகுதியில் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் இடம்பெற்றுள்ளது. போலீசாரின் உத்தரவை மீறி வீதியில் பயணித்த மோட்டார் சைக்கிள் மீது போலீசாரால் துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டது. சம்பவத்தில் மோட்டார் சைக்கிளை பயணித்த ஒருவர் காயமடைந்துள்ளார். இதேவேளை நேற்று காலை கந்தானை போலீஸ் நிலையத்துக்கு முன்பாக இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் ஒருவர் உயிரிழந்ததோடு ஒருவர் காயமடைந்துள்ளார். குருநாகல் கொழும்பு வீதியில் மதுராக்கல பகுதியில் உள்ள கட்டடம் ஒன்றில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. இந்த தீ விபத்து நேற்றைய தினம் இடம்பெற்றதாக போலீசார் தெரிவித்தனர். தீ விபத்துக்கான காரணம் இதுவரை கண்டறியப்படவில்லை என்று போலீசார் தெரிவித்தனர். மாநகர சபையின் தீயணைப்பு படையினர் இணைந்து தீப்பரவலை கட்டுப்படுத்தியுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். மேலும் இது தொடர்பான விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன. சுன்னாகம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ஏழாலயத்திற்கு புத்தூர் வீதியில் நேற்று மாலை இடம்பெற்ற மோட்டார் சைக்கிள் விபத்தில் பதினெட்டு மற்றும் பத்தொன்பது வயதுடைய இரண்டு இளைஞர்கள் உயிரிழந்தனர். இது தொடர்பில் தெரிய வருகையில் குறித்த இளைஞர்களில் ஒருவர் மோட்டார் சைக்கிள் ஒன்றை வாங்கியுள்ளார். இந்நிலையில் அவர்கள் இருவரும் மோட்டார் சைக்கிளில் புத்தூர் வீதியால் சென்று கொண்டிருந்த போது வேக கட்டுப்பாட்டை இழந்த மோட்டார் சைக்கிள் வீதியில் இருந்த கம்பத்துடன் மோதியது. இதில் படுகாயமுற்ற இரண்டு இளைஞர்களும் அவசர நோயாளர் காவு வண்டி மூலம் யாழ்ப்பாண வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்ட நிலையில் அவர்கள் உயிரிழந்துள்ளனர். செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழி விவகாரம் தொடர்பில் முன்னெடுக்கப்படும் வழக்கு விசாரணைகளுக்கு அரசாங்கத்தின் சார்பில் வழங்கப்படக்கூடிய சகல ஒத்துழைப்புகளும் வழங்கப்படும் என அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நேற்று இடம்பெற்ற அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே ஊடகவியலாளர்களால் கேட்கப்பட்ட கேள்விக்கு பதிலளித்த போது அமைச்சர் இதனை தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், செம்மணி மனித புதைகுழி தொடர்பில் ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இது தொடர்பில் அரசாங்கத்தின் அறிக்கை குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு வழங்கப்பட்டது. நீதியமைச்சால் அதற்குரிய நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. இது தொடர்பான வழக்கு விசாரணைக்கு அரசாங்கத்தின் சார்பில் வழங்கப்படக்கூடிய சகல ஒத்துழைப்புகளையும் நாம் வழங்கப் போகின்றோம். தற்போது இது தொடர்பில் நீதிமன்ற நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதால் எம்மால் வேறு கருத்துக்கள் எதையும் வெளியிட முடியாது. எவ்வாறு இருப்பினும் இது குறித்த தகவல்கள் அரசாங்கத்தின் சார்பில் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. செம்மணி சித்துப்பாத்தி பகுதியில் இனங்காணப்பட்ட மனித புதைகுழியில் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் தற்போது முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. கடந்த வாரம் சிறுவர்கள் பயன்படுத்தக்கூடிய நீல நிற பையொன்று மீட்கப்பட்ட நிலையில் நேற்று பொம்மை உள்ளிட்டவை மீட்கப்பட்டன. தற்போது இது தொடர்பில் பரவலாக பேசப்பட்டு வரும் நிலையில் இலங்கை அரசாங்கம் தன்னுடைய நிலைப்பாட்டை இவ்வாறு அறிவித்துள்ளது.
இலங்கையில் ஓய்வூதியம் பெறுவோருக்கு அதிகரிக்கப்பட வேண்டிய ஓய்வூதியங்கள் இம்மாதம் முதல் வழங்கப்பட உள்ளன. வரவு செலவு திட்ட அறிவிக்கப்பட்ட ஓய்வூதிய உயர்வு இம்மாதம் முதல் வழங்கப்படும் என பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சகம் அறிவித்துள்ளது. இதனால் ஓய்வு பெற்ற ஐந்து லட்சத்துக்கு மேற்பட்ட அரசு ஊழியர்கள் இந்த உயர்வான ஓய்வூதியத்துக்கு தகுதியுள்ளவர்களாக இருக்கிறார்கள் என அமைச்சர் சந்தன அபேரத்ன மேலும் தெரிவித்துள்ளார். போயிங் எழுநூற்று முப்பத்தி ஏழு பயணிகள் விமானம் சம்பந்தப்பட்ட மற்றொரு ஆபத்தான சம்பவம் பதிவாகியுள்ளது. விமானம் வெறும் பத்து நிமிடங்களில் இருபத்தி ஆறாயிரம் அடி உயரத்திலிருந்து கீழே பதிந்த சம்பவம் ஒன்று நடைபெற்றுள்ளது. ஜப்பானின் ஸ்பிரிங் ஏர்லைன்ஸ் நிறுவனத்தால் இயக்கப்படும் இந்த விமானம் சீனாவின் ஷாங்காயிலிருந்து ஜப்பானின் டோக்கியோவுக்கு சென்று கொண்டிருந்த போது திடீரென்று முப்பத்தி ஆறாயிரம் அடி உயரத்திலிருந்து பத்தாயிரத்து ஐநூறு அடி உயரத்துக்கு கீழே பதிந்தது. தகவல்களின்படி கபின் அழுத்தத்தில் ஏற்பட்ட திடீர் வீழ்ச்சி அதில் இருந்த நூற்று தொன்னூற்றொரு பயணிகளிடையே குறிப்பிடத்தக்க அசௌகரியத்தை ஏற்படுத்தியது. அழுத்தம் குறைந்ததற்கான சரியான காரணம் இன்னும் வெளியிடப்படவில்லை. சம்பவம் நடைபெற்ற போதிலும் விமானிகள் ஜப்பானில் உள்ள கன்சாய் விமான நிலையத்தில் விமானத்தை பாதுகாப்புடன் தரையிறக்கியுள்ளனர். விமானம் இவ்வாறு திடீரென்று பதிந்ததற்கான காரணத்தை கண்டறிய மேலும் விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன. நடுவானில் திடீரென்று செயலிழந்த பயணிகள் விமானத்தின் இயந்திரம். இருபத்தாறாயிரம் அடியிலிருந்து கீழே நிலைக்குத்தாக இறங்கிய விமானம். உள்ளே அலறிய மக்கள். அதிசொகுசு காரில் வந்தவர்கள் மீது இருபத்தி மூன்று தடவை துப்பாக்கிச் சூடு. வெளியான திடுக்கிடும் தகவல்கள். துப்பாக்கிச் சூட்டுக்கான காரணம் இதுதான். கனேமுல்ல சஞ்சீவவின் நெருங்கிய கூட்டாளி கொழும்பில் சுட்டுக்கொலை. கொழும்பில் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பல துப்பாக்கிச் சூடு சம்பவங்கள் பதிவு. போலீசாருக்கு போதை வியாபாரிகளை காட்டிக் கொடுத்தவரை கடத்தி துப்பாக்கிச் சூடு. கிராமத்தை விட்டு வெளியேறுமாறு போலீசாரை விரட்டிய மக்கள். பொதுமக்கள் மீது கண்ணீர் புகை தாக்குதல். செம்மணி தொடர்பில் வெளியான அடுத்த திடுக்கிடும் தகவல். செய்மதி படத்தால் வெடித்த சிக்கல். கடும் பீதியில் அரச தரப்பு. தமிழர் பகுதியில் திருமணத்துக்கு புறம்பான உறவால் நேர்ந்த கொடூரம். சடலமாக மீட்கப்பட்ட குடும்பஸ்தர். வவுனியாவில் நடந்த திடுக்கிடும் சம்பவம். போலீஸ் உத்தரவை மீறிய மோட்டார் சைக்கிளை துரத்திச் சென்று துப்பாக்கிச் சூடு. ஒருவர் பரிதாப பலி. பையிலிருந்த பயங்கர ஆயுதம். குருநாகல் கொழும்பு வீதி கட்டிடம் ஒன்றில் தீ விபத்து. கரும்புகையால் சூழ்ந்த நகரம். யாழ்ப்பாணத்தை உலுக்கிய கோர விபத்து. அதீத வேகத்தால் பலியான இரு இளைஞர்கள். கடும் சோகத்தில் யாழ் மக்கள். யாழ் செம்மணி புதைகுழி தொடர்பில் அரசாங்கத்தின் நிலைப்பாடு வெளியானது. இலங்கையில் ஓய்வூதியம் பெறுவோருக்கு மகிழ்ச்சி தகவல். அதிகரிக்கும் தொகை.